வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்துட்டு மணி இப்போ 12, 12:15 ஆகுது மத்தியானம். ஒரு குட்டி வீடியோ ஒன்று போடலாம் சொல்லிட்டு என்னோடய தோட்டத்துக்கு வந்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பூச்செடி வந்துட்டு ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஹைட்ரேஞ்சியா அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது. இது மலேசியாவிலையும் நிறைய இருக்குது, மித்த ஊர்லேயும் நிறைய இருக்குது இந்த பூ வந்துட்டு. இங்கே பாருங்கள், ஒரே செடியில் விதவிதமாக இருக்குது பாருங்கள் கலர் வந்துட்டு. நினைக்கிறேன் இந்த பூவெல்லாம் நல்லா பூத்து இருந்ததுனாக்கா அது ஒரு பிங்க் கலரில் இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நல்லா பூத்துருச்சுனாக்கா இந்த மாதிரி கலரில் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மொட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த டைமில் வந்துட்டு இந்த நேரத்தில் இருக்குது. சரிங்க, நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் என்னோடய க்ரீன் ஹவுஸை நான் விற்க போகிறேன் அப்படி சொல்லிட்டு. அந்த வீடியோ செஞ்சுட்டு சாயந்தரம் வந்துட்டு எனக்கு தோணுச்சு, சரி நம்ம வித்தரலாம் இந்த க்ரீன் ஹவுஸ் அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் பிடிச்சி மார்க்கெட் பிளேஸ் அப்படி சொல்லிட்டு இருக்குது ஃபேஸ்புக்கில், அதில் நான் போட்டேன். எங்கள் ஊரில் வந்துட்டு செகண்ட் ஹேண்டு பொருள் வந்துட்டு ஆளுங்க ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. குவாலிட்டி இதெல்லாம் நல்லா இருந்ததுனாக்கா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுலேயும் நான் வந்துட்டு விலை எப்படி போட்டேன் என்ன போட்டேன்னு சொல்லிட்டு தெரியல. எங்கள் ஊர் காசுக்கு வந்துட்டு ஒரு 1000 கிரவுன்ஸ் போட்டேன். அது நான் வாங்கினப்போ வந்துட்டு ஏறக்குறைய ஒரு எனக்கு சரியாக மறந்து போச்சு, சரியாக நினப்பில்ல, மறந்து போச்சு. நினைக்கிற ஒரு 3000த்துலேருந்து ஒரு 5000த்துக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். க்ரௌண்ஸில் நான் சொல்கிறேன். இப்போ அவ்வளோ வாங்கினேன். பட் நான் விற்கும்போது வந்துட்டு வெறும் 1000 க்ரௌண்ஸ் மட்டும் தான் போட்டேன். எனக்கு என்ன ஒரு பயம்னாக்கா, சடனாக யாரும் வந்து வாங்கலைனாக்கா அந்த பொருள் வந்துட்டு அந்த லிஸ்ட்டுலேயே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டவுடனே டக்குன்னு விற்றுறணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இல்லாட்டினாக்கா ஆளுங்க சொல்லுவாங்க இல்லையா, வந்து பார்க்குறேன், சரி வாங்கலாமா வேண்டாமா அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்க ரொம்ப இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் விலை கொஞ்சம் கம்மியாக போட்டோம்னாக்கா டக்குன்னு விற்றுரும். ஆனால் எனக்கு தெரியல அது சரியான விலையா அப்படி சொல்லிட்டு 1000 கிரவுண்ட்ஸ் அப்படி சொல்லிட்டு போட்டேன். போட்டது தாங்க தெரியும், ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, ஆளுங்க வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ப்ராடக்டை வந்துட்டு ஒரு ஏறக்குறைய ஒரு 50 பேர் நினைக்கிறேன் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. அப்புறம் நான் அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னாக்கா, சரி யார் முதல்ல வந்து கேட்டாங்களோ அவங்கள வந்துட்டு நான் லிஸ்ட்டில் போட்டுடுறேன். அப்படி இவங்கெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாக்கா நான் உங்களுக்கு கீழே வரவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படி சொல்லிவிட்டு மெசேஜ் போடுறேன் அப்படி சொல்லிவிட்டு நான் அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுட்டேன். பட் அந்த மொத மொத கேட்டாங்க இல்லையா, அவங்களே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கங்க.
அந்த greenhouse வந்துட்டு மறுநாள் காலையில் மணி 10 மணிக்கு வரேன்னு சொன்னவங்க வந்துட்டு அதுக்கு முன்னையே வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க அந்த க்ரீன் ஹவுஸை. அவங்க நான் நினச்சி சரி அவங்களுக்கு உதவி தேவைப்படும் பிரிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தாக்கா இல்லைங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்க 2 பேரும். டக்கு டக்குன்னு எல்லாம் பிரித்தாங்க, காடியில் போட்டாங்க, அப்படியே டக்குன்னு கிளம்பிட்டாங்க. இப்போ அந்த இடத்த நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தப்போ எனக்கு ஒரு குட்டி ஐடியா ஒன்று தோணுச்சு. நம்மளுக்கு இந்த ஐடியாவுக்கு பஞ்சமே இல்லைங்க, ஏதாவது ஒன்று நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி எப்படி இருக்குது, நாளைக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ எனக்கு மனசில் தோணுனது வந்துட்டு இந்த மாதிரி தாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்கோம், அந்த கிரவுண்டு இதெல்லாம் ஃபவுண்டேஷனாக அதெல்லாம் ஏறக்குறைய நல்லாவே இருக்குது. அதனால் அதை அப்படியே நான் வச்சுட்டு, ஊஞ்சல் இருந்துச்சு இல்லையா நமக்கு, அந்த ஊஞ்சல் எடுத்து வந்து இங்கே வச்சுட்டேன். அப்புறம் அதே மாதிரி இந்த பூ வைக்கிற ஸ்டாண்டு ஒன்று நான் இந்த வருஷம் எடுக்க வேண்டாம்னு சொல்லிகிட்டே இருந்தேன், வெளியில் எடுக்க வேண்டாம், ஏன்னா எடுத்தோம்னாக்கா நிறைய வேலை, திரும்ப க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சிட்ருக்கணுமே அப்படி சொல்லிட்டு. சரி இப்போ greenhouse எடுத்தோடனே எனக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை அந்த பொருளெல்லாம், சரி நம்ம பாவிப்போம் இப்போ அப்படி சொல்லிட்டு இந்த ஸ்டாண்ட் எடுத்து அது இந்த பூவை கொஞ்சம் அந்த பக்கம் இருந்தது இல்லையா, ஏற்கனவே நீங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இதை வந்துட்டு நான் இதுக்கு மேலே வச்சுட்டேன். அப்புறம் வேறு என்ன, இந்த செடிங்கெல்லாம் வந்துட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு வச்சுருக்கேன், நம்ம வேறு இடத்துல அப்புறம் நடலாம், பிறகு நடலாம் அப்படி சொல்லிட்டு அந்த செடியும் எடுத்து வந்து இங்கேயே வச்சுட்டேன் நான் அந்த செடிங்களை. அப்புறம் இதுதாங்க புத்தாவை பாருங்கள், அந்த கல்லெல்லாம் சைட்டில் கொஞ்சம் போட்டு வச்சுருந்தேன், க்ரீன் ஹவுஸில் போட்டு வச்சுருந்தேன் எல்லாத்தையும் பெருக்கி ஒரு இடமா சேர்த்து வச்சு புத்தாவை அது பக்கத்துலேயே வச்சுட்டேன் பாருங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இந்த கல்லெல்லாம் நம்ம எடுத்து எனக்கு வீசுறதுக்கு இதெல்லாம் மனசு வராது, ஏன்னா இதெல்லாம் நம்ம விலை கொடுத்து வாங்குறது, இன்னொரு இடத்துல நம்ம பாவிக்கலாம் அப்படி சொல்லிட்டு இங்கே நான் குமிச்சு வச்சு அதுக்கு மேலே புத்தா வச்சுட்டேன். அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் லேண்டன் இருக்குது, அதுவும் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. பார்ப்போம், இப்போ இல்லை, ஒரு மேபி ஆட்டம் வந்துச்சுனாக்கா அதில் கொஞ்சம் லைட்டெல்லாம் வச்சு கேண்டில் ஏதாவது பேட்ரி கேண்டில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கேண்டில் வச்சு நம்ம இது பண்ணலாம். இப்போ வச்சோம்னாக்கா எல்லாம் இந்த இருக்கிற சூட்டில் எல்லாமே வீணாயிடும். அதனால் இப்படி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இப்படி தாங்க இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த ஊஞ்சல் வந்துட்டு அந்த பூக்கு முன்னுக்கு வச்சுருந்தேன், மொதல் ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு, ஏன்னா நம்ம வீட்டை பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு. அப்புறம் என்ன நினச்சேன்னு சொல்லிட்டு தெரியல, இதை எடுத்து சைட்டில் வச்சுட்டு, சைட்டில் வச்சோம்னாக்கா அங்கே நடப்பாதை இருக்குது ஒன்று, அங்கே போகிற வர்றவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்க ஹாய் சொல்லிட்டு போவாங்க. அதனால் அங்கே வச்சாச்சு. நம்ம தினைக்கும் எந்த நேரமும் உட்காந்துருக்க போகிறது இல்லை இல்லையா. இப்போ இந்த இடத்துல சூரியன் வருது, அதுக்கு என்ன மாலை நேரத்துலலாம் சூரியன் வராது. அதனால் நான் இப்போ இந்த மாதிரி இங்கே வச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு இங்கே வச்சுட்டேன். க்ரில் ஒன்று இருந்துச்சுங்க, அந்த க்ரில் எடுத்து அந்த ஊஞ்சல் இருந்தது இல்லையா அந்த இடத்துல வச்சுட்டேன் நான். இந்த வருஷம் நான் அங்கே ஒன்றுமே க்ரில் ஒன்றுமே பண்ணலை. எனக்கு இதையும் அந்த செகண்ட் ஹேண்டில் போட்டு விற்றுறலான்னு இருக்கேன். விற்றுட்டு இன்னொன்று புதுசாக ஒன்று வாங்கலாம், சின்னதாக ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வந்து கொஞ்ச நேரம் நேற்று முந்தா நாள் இதெல்லாம் செஞ்சு முடிஞ்ச பிறகு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து பாட்டு கேட்டுட்டு கொஞ்சம் கதை இந்த மாதிரி ஏதாவது அதை கேட்டுட்டு உட்காந்துருந்தேன் கொஞ்ச நேரம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப என்னோடய கார்டனில் வந்துட்டு தோட்டத்தில் வந்து நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு குட்டி மெசேஜ் ஒன்று போடுங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில். அப்புறம் என்ன தெரியுமா சொல்லணும்னு நினச்சேன், 79 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க நமக்கு வந்துட்டு. இப்போ பார்க்கும்போது 81 பேர் இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குட்டி குட்டியாக வளர்ந்துட்டு போகுது இல்லையா அந்த குரூப் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில், அது பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க வந்த அந்த 2 பேர்த்துக்கும் எனக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன். இதே மாதிரி நம்ம சேனலை வந்துட்டு வளர்ந்துட்டு போனதுனாக்கா எனக்கும் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நானும் கற்றுக்கணுங்க, கொஞ்சம் நிறையவே கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த எடிட்டிங் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்ப்போம், அதையும் கற்றுக்கிட்டோம்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக பண்ணலாம். அதோட அது மட்டும் ஒரு பிரச்சனை இல்லை எனக்கு வந்துட்டு. எனக்கு என்ன இன்னொரு பிரச்சனைனாக்கா, வெளியில் போகும்போது வீடியோ எடுக்கிறது எனக்கு ரொம்பவே பிரச்சனையாக இருக்கும். கடைங்களுக்கு போகும்போது, அப்புறம் வேறு எங்கேயாவது நம்ம சுற்றுலா அந்த மாதிரி பயணம் இங்கே போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி போகும்போது வீடியோ எடுக்கிறது அதெல்லாம் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருக்குன்றது வேறு, அதாவது நம்ம சேனலுக்கு போடுறதுக்காக எடுக்கிறோமே அப்படி சொல்லிட்டு அந்த ஒரு இது இருக்கும் மனசில், ஐயோ யாராவது ஏதாவது சொல்லிவிடுவாங்களோ அப்படி சொல்லிட்டு. ஆனால் நம்ம எத்தனையோ சேனலை பார்க்குறோம் யூடியூப்பில் வந்துட்டு, எல்லாருமே சர்வசாதாரணமாக எடுத்து போட்டுட்டு போகிறாங்க. மேபி அந்த பக்குவத்துக்கு நான் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கற்றுக்கணுங்க. ஒரு வேளை அந்த எடிட்டிங் ப்ரோக்ராம் எல்லாம் கற்றுட்டு நம்ம செஞ்சோம்னாக்கா கொஞ்சம் சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன, சரி வீடியோ போட்டதே போட்டேன் நான். நம்ம இந்த கிரேப் செடி இருக்கு இல்லையா, கொடி செடின்ற கொடி நிறையவே காய்ச்சிருக்குதுங்க. நான் என்ன நினச்சேன், சரி 1-2 இடத்துல தான் இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்த்தனாக்கா நிறையவே பூ காய்ச்சிருக்கு. இப்போ பாருங்கள், வீடியோ போடும்போது ஒன்றுமே காண மாட்டேங்குது. நில்லுங்க வரேன். இங்கே பாருங்கள், குட்டியாக இருக்குது பாருங்கள் இது. அப்புறம் தெரியறதா, இங்கே இங்கே அங்கே அப்படி சொல்லிட்டு நிறையவே இருக்குதுங்க. ஐயோ எனக்கு இந்த வெயில் இல்லாததுனால ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. நிறைய இருக்குது. இப்போ நான் வீடியோவில் காட்டும்போது தேடிட்டு இருக்க முடியல என்னால். நிறையவே இருக்குதுங்க. சரி, நம்ம இந்த வீடியோ இப்போயே முடிச்சுப்போம். நான் இன்னொரு வீடியோ இப்போயே உடனே செஞ்சிடலான்னு இருக்கேன், ஒரு குட்டி வீடியோ. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.